ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் UGTRB BRT exam பற்றின தகவல் இல்லை. இதில் மெயினாக வந்து ஃபோக்கஸ் பண்ணுற வீடியோ வந்து எதுக்கு அப்படின்னா, கமெண்ட் செக்ஷனில் வேறு ஒரு யூடியூப் சேனலோட கமெண்ட் செக்ஷனில் மிக புகழ்பெற்ற ஒரு யூடியூப் சேனல், அதில் நம்ம சேனல் பற்றி சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. பட் இல்லைனாலும் நம்ம வீடியோ வந்து மேக் பண்ணி போடுறது தான். திரும்ப அவங்க நியூஸ் மாதிரியே சொல்லுவாங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்து கொடுத்துருந்தாரு அருமை சகோதரர் அவர்கள். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு ஒரு விஷயம், இப்போ யூஜிடிஆர்பிக்கு என்னோட சப்ஸ்கிரைபர் ஒரு சிலர் இருப்பாங்க, அவங்களுக்கான நியூஸை வந்து நான் கொடுக்குறேன். இது வந்து பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து நெக்லெக்ட் பண்ணிடலாம். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு பட்டிமன்ற பேச்சாளர்கள் ரெண்டு பேர் வந்து இந்த வாட்ஸ்அப் பற்றி வந்து சொல்லியிருப்பாங்க ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸாக. வேணும் அப்படின்னா வச்சுக்கலாம், வேணாம் அப்படின்னா டெலீட் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இந்த ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸு. வாட்ஸ்அப் வேணும் அப்படின்னா, ஏன்னா அதில் வந்து மெசேஜ் கொடுக்கறது வேணாம் வேணாம் அப்படின்ற ஒரு ஆர்கியூமெண்ட்டு. ஸோ அதே மாதிரி தான் நம்ம சொல்கிற தகவல் வந்து நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கான ஒரு தகவல் தான். இது காமன் டு ஆல் கிடையாது. ஸோ நம்ம வந்து அந்த ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் பார்க்க தேவையில்லை, ஓகேவா? அதுக்காக தான் மெயினாக நம்ம இந்த வீடியோ மேக் பண்ணது. இந்த ரிசல்ட்டை பற்றி தான் நம்ம தான் அந்த புகழ்பெற்ற யூடியூப் சேனல் வந்து சொன்ன விஷயம் தான் நம்ம திருப்பி சொல்ல போகிறோம். அதனால் நீங்கள் அங்கேயே ரெஃபர் பண்ணுங்கள், ஓகேவா? ஒரு ஜென்ரலான டாக் வந்து என்ன பண்ணால், ஒரு எக்ஸாம் வந்து ரிசல்ட்டு எக்ஸாம் முடிஞ்சிச்சு, ரிசல்ட்டுக்கு வந்து வெயிட்டிங்கில் இருக்காங்க. பிஃபோர் வந்து எலெக்ஷனோட ரிசல்ட் வருமா இல்லை ஆஃப்டர் வந்து எலெக்ஷனோட ரிசல்ட் வருமா அப்படின்றது வந்து ஒரு நார்மலாக ஒரு படித்த கேண்டிடேட்ஸ்க்கு வந்து அது தெரியும். அது எப்படி வரும், என்ன வரும், அதோட எத்திக்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. நான் இதுக்கு முன்னாடி வந்து பிஜிடிஆர்பிலாம் வந்து பயங்கரமாக கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரு விஷயம் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அந்த ஃபீல்டில் இருக்கோம் அப்படின்றதுக்காக தான் சொல்கிறோம். அது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் பார்க்கலாம், பிடிக்கல அப்படின்னா பார்க்க தேவையில்லை. நம்ம எவ்வளோ வீடியோஸ் யூஜிடிஆர்பியை பற்றி, நம்ம மேத்தமெட்டிக்ஸ் பற்றி நான் எவ்வளோ கொஷின் பேப்பர் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். புக்கு எப்படிலாம் படிக்கணும், ஆன்லைன் அப்ளிகேஷன். இப்போ லாஸ்ட் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா டிஎன் செட் எக்ஸாமோட அப்ளிகேஷன் வந்து அப்ளை பண்ணுறதை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், டிஎன்பிஎஸ்சியோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸோட ப்ரிப்ரேஷன் பற்றி நம்ம சொல்லியிருக்கோம்.
எவ்வளோ விஷயங்கள் நம்மளோட சேனலில் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஆக்சுவலாக இது வந்து ஒரு சோசியல் மீடியா, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரொம்ப வந்து ரொம்ப ஆராய்ஞ்சு கண்டுபிடிச்சிட்டார் அவர் வந்து ஒரு நபர், ஒரு சகோதரர் கண்டுபிடிச்சி வந்து இது மாதிரி ஒரு தகவலை வந்து கொடுத்துருக்காரு. கல்வி கண் சேனல் போடுற இந்த மெசேஜ் இன்னைக்கு ஈவினிங் காப்பி அடித்து தமிழச்சி டெக்னோ ஒரு யூடியூப் சேனல் லேடி திரும்ப அவங்க நியூஸு மாதிரியே சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னை பற்றி டீட்டெயில்டாக வந்து சொல்லணும் அப்படின்றது நெசசிட்டி கிடையாது. அதான் ஒரு முக்கியமான விஷயம். இந்த ரிசல்ட்டு அப்படின்றது UG TRB BRTE exam result அப்படின்றது அதில் வச்சு நம்ம ஒன்றும் ஒரு ஆராய்ச்சி பண்ணி இது இப்படி வருமா அப்படி வருமா எப்படி வரும், இது ஆராய்ச்சி படிப்புக்குரிய கிடையாது. எக்ஸாம் எழுதியிருக்கோம், ரிசல்ட் வரும். அவங்க எப்போ ரிலீஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அப்போ தான் ரிலீஸ் பண்ணாங்க ஆஸ் பர் the government. ஓகேவா? ஸோ இதெல்லாமே ஒரு ஜென்ரலாக ஒரு இன்ஃபர்மேஷன் தான். அந்த ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு, டிஆர்பியில் வந்து முடிஞ்சிருச்சு கம்ப்ளீட்டாக அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய விஷயங்கள் ஒரு விஷயத்தை நம்ம பேசும்போது ஆப்போசிட்டில் வந்து அவங்க என்ன கிரேடில் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். நீங்களும் பெரிய ஆளாக தான் இருப்பீங்க, சொன்னவங்களும் சந்தோஷமான ஒரு விஷயம். ஆக்சுவலாக போய் நீங்கள் போய் அங்கே போய் மெசேஜ் அந்த சேனலில் மெசேஜ் பண்ணுறது வந்து அவங்களோட கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் வந்து பாதிக்கப்படும். அதை வந்து கீப் இன் மைண்ட். ஸோ இதை பற்றி ரொம்ப அறிவுபூர்வமாக வந்து ஆக்ரோஷமாக பேசலாம், அது பேசலை. காப்பி அடிக்கிறாங்க, என்னத்தை காப்பி அடிக்கிறாங்க அப்படின்றது ஒன்றும் தெரியல. நான் நீங்களே ஒரு தமிழ் ஆசிரியர், ஆங்கில ஆசிரியர்கள், கணித ஆசிரியர்களாக இருந்தால் ஒரு புக்கை வச்சு நடத்துறீங்க, போகிறீங்க, வரீங்க. இதெல்லாம் வந்து அதாவது இதை பற்றி டீப்பாக பேசணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு அதிகமாக வந்து பேசுகிற மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு நம்ம பேசணும் இல்லை.
ஸோ மற்ற யூடியூப் சேனலில் போய் அதை பார்த்து கமெண்ட் பண்ணிவிட்டு, ஏன்னா என்னோடய கமெண்ட் செக்ஷன் வந்து ஆஃபில் தான் வச்சுருப்பேன் நான். முன்னாடிலாம் கமெண்ட் செக்ஷன் ஆனில் தான் இருக்கும். பட் என்னோடய மெசேஜுக்கு ரிப்ளை பண்ண முடியாதுன்னா அதை ஆஃபில் வச்சிடுறது. ஏன்னா நம்மளோட ஒர்க் அப்படி. பட் அவங்களோட கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் வந்து பாதிக்கப்படுற மாதிரி போய் மெசேஜ் பண்ணாதீங்க பாவம். நன்றி, வணக்கம்.